அது யாரும் அதில் கண்டுக்கல. இவர் குரல் கொடுத்துருக்காருன்னா அதை நோட் பண்ணுறாருன்னு அர்த்தம். ஏதோ நோட் பண்ணுற விஷயத்தில் அதனால குரல் கொடுத்துருக்காரு.
அது ரொம்ப மோசம் ப்ரோ.
எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு உயிர் எடுக்கிறதே பெரிய விஷயம் இல்லை, அதுவும் இதுக்காக எடுக்கிறதுன்றது அது அன்னெசரி இல்லை. அவங்களுக்குமே அது நடக்கும்ல கர்மா வந்து. இப்போ அவங்க தப்பு பண்ணி அவங்க பண்ணால் பரவாயில்ல, ஆணவ கொலைன்னு பண்ணும்போது ஜாதி ரிலேட்டடாக பார்க்கும்போது அவங்களுக்கும் அது நடக்கும்ல.
எல்லாரும் தான் பழகுறீங்க, அப்புறம் தெரியாத மாதிரி ஏன் நடிக்கிறீங்கன்னா?
சீமான் தான் அவர் மட்டும் தான் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இந்த மாதிரி பைத்தியக்காரங்க இருக்கிற வரைக்கும் இந்த நாடு உருப்படாது ப்ரோ. அரசியல் கட்சியெல்லாம் அதை வச்சு அவங்கவுங்க அவங்களோட வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க.
ஊர் நாடெலாம் உண்மையாலுமே சொல்கிறது ரொம்ப மோசம். அது எப்படின்னு மீன்ஸ்னால் இந்த கேஸ்ட் ஒரு இது,
இப்போ வந்து மனசு தான் பார்க்கணும். பையனும் நல்லா இருக்கா இல்லை பொண்ணு நல்லா இருக்கா, அவங்க வாழணும்னு ஆசைப்படுறாங்க, வாழ விடணும்.
அவங்களாம் ஒரேடியாக தூக்கிடணும் ப்ரோ. இந்த தூக்கில் போட்டுடணும், இல்லை சுட்டுடணும், இல்லை என்கவுண்டர் அந்த மாதிரி பண்ணி.
தூக்குல போட்டுருவாங்க.
அதான் ப்ரோ தண்டனை இதாக இருந்தால் தான் ப்ரோ தப்பு குறையுன்னுவாங்களே அந்த.
ஆடுறாங்க. இது ஒரு குடும்பத்தில் பணம் இல்லைன்னா என்ன பண்ணுவான்? அப்போ ஜாதி போய் பார்ப்பானா? அவங்க குடும்பத்தில் சோத்துக்கு வழி இல்லைன்னா அங்கே போய் ஜாதி அவன் பார்ப்பானா? பார்க்க மாட்டான்ல. அப்போ அந்த நேரத்தில் அவனுக்கு ஜாதி தெரியுமா? இல்லை அவங்க குடும்பத்துக்கு சோறு போடுறதுக்கு வழி பார்ப்பானா? ஜாதி வந்து ஒரு வெறி பிடிச்சவங்க தான். அதாவது
மனிதன் வந்துட்டு பிறந்தது ஒரு டைம் தான் பிறப்பாங்க. அதனால வந்துட்டு சும்மா வெட்டு குத்து இதெல்லாம் தேவையே இருக்காது.
இருக்கிறதுலே மரண தண்டனை மட்டும்தான்.
என்னோட இது பார்த்தீங்கன்னா வேறு வேறு கேஸ்ட்டு தான் இருந்தாலும்.
எப்போ திருத்துவோம், எப்படி திருந்துவாங்களா ஃபஸ்ட்டு அப்படின்னு யோசிக்கிறோம். திருந்த மாட்டாங்க எப்படி?
ஜாதி பார்க்காம கல்யாணம் பண்ணிடலாம், வேண்டாம், ஜாதி ஒழிப்போம்.
ஜாதி வேண்டாம் நமக்கு, வேண்டாம். எந்த ஜாதியாக இருந்தாலும் பரவாயில்ல.
சரி.
ஜமீன் பருவத்தில் பிறந்தேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் எங்கள் வீட்டுக்கு வந்து நான் சின்ன வயசில் பார்த்துருக்கு. இப்போ ஏசி ஜாத்தியெல்லாம் பசங்களாம் எங்கள் வீட்டுக்கு வர மாட்டாங்க. வந்தால் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா திட்டுவாங்க. இப்போ பாருங்க, அவங்க பெரிய ஆள் ஆகிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து இப்போ சோத்துக்கு வழி இல்லாமல் இப்போ பஞ்சாயத்து நான் பேர் இங்கே வந்து வேலை பார்க்குறேன்.
இல்லை ப்ரோ, இந்த ஜென்ரேஷன் இல்லை, எந்த ஜென்ரேஷன்லுமே அது தேவைப்படாது. அது ஒரு சில விஷயத்தில் இந்த ஸ்கூல் காலேஜ் இதில் தான் வந்து அது இது பண்ணுறாங்களே தவிர அது கம்பல்சரி அது தேவை கிடையாது.
ஆனா நீங்க எப்படி நான் பாக்குறீங்க இப்பவும் இந்த ஊர் நாடுகள்லாம், சென்னையை விடுங்களேன்,
ஐயோ ஊர் நாடெலாம் உண்மையாலுமே சொல்கிறது ரொம்ப மோசம். அது எப்படின்னு மீன்ஸ்னால் இந்த கேஸ்ட் ஒரு இது, மற்ற கேஸ்ட் வந்து காலனி அப்படின்ற இதில் தான் இன்னமும் இருக்காங்க. அதில் என்னென்னா சின்ன வயசுலேருந்து வர பசங்களுமே அப்படி தான் இருக்காங்க. சின்ன வயசுலேருந்தே
இதெல்லாம் பார்க்கும்போது என்ன நினைப்பீங்க இதெல்லாம் பார்க்கும்போது?
நான் பார்த்து, நான் சிட்டியில் தான் வளர்ந்தேன். அப்பாலாம் ஊர் தான், ஒரு சில பேர்லாம் ஊரில் தான் இருக்காங்க.
சரி, எந்த ஊருன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
நான் வந்து ஆற்காடு சைடு எஸ்ஐனூர்னு.
ஆற்காடு சைடு.
அங்கேருந்து பார்க்கும்போது இப்போ நம்ம சிட்டியில் இருந்தது எவ்வளோ தேவலான்னு எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா இப்போ ஊரில் இருந்தால் சின்ன வயசுலேருந்து எனக்குமே அந்த இது வந்திருக்குமோ.
ஆ,
ஏன்னா சிட்டியில் அந்த மாதிரி பார்க்கறது கிடையாது. அந்த மாதிரி பார்க்கறதுனால தான் வந்து ஒரு அண்ணனா தம்பியாக பழகிட்டு இருக்கோம். ஊரில் அப்படி கிடையாது. ஊரில் இருந்தால் அந்த மாதிரி பார்த்துருக்க முடியாது. இங்கே இருக்கிறதுனால அது ஒரு பெரிய விஷயமா தெரில. சிட்டியில் இருக்கிறதுனால அது ஒரு பெரிய விஷயமா தெரில.
நீங்க இந்த ஆணவ படுகொலையை பார்த்தீங்களா? உயர் ஜாதி பொண்ணை லவ் பண்ணிட்டாருங்கிறதுக்காக திருநெல்வேலியில் ஒருத்தர் கொண்டு இல்லை, என்னன்னா நீங்க ஜாதி பார்க்கறதே ஒரு கேவலமா நினைக்கிறீங்க.
அது அது பார்க்கறதுன்னு இல்லை. ஆமாம்,
அதுக்காக ஒரு பட்டதாரி ஒரு பையனை தாழ்த்தப்பட்ட சமூகங்கிறதுனால கொன்னுட்டாங்க. அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
அது ரொம்ப மோசம் ப்ரோ. அது ஒரு உயிர் எடுக்கிறதே பெரிய விஷயம் இல்லை, அதுவும் இதுக்காக எடுக்கிறதுன்றது அது அன்னெசரி இல்லை. அவங்களுக்குமே அது நடக்கும்ல. கர்மா வந்து இப்போ அவங்க தப்பு பண்ணி அவங்க பண்ணால் பரவாயில்ல, ஆணவ கொலைன்னு பண்ணும்போது ஜாதி ரிலேட்டடாக பார்க்கும்போது அவங்களுக்கும் அது நடக்கும்ல.
ஆனா இந்த மாதிரி ஒரு கேவலமான எண்ணத்தோட எப்படி ஒரு மனுஷன் இருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
எல்லாருக்குமே இருக்கிறது வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் நான். ஃபஸ்ட்டு இருக்கிறது வேஸ்ட்டு
இந்த மாதிரி ஆளுகளுக்கு என்ன என்ன தண்டனை கொடுத்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இதை பண்ணக்கூடாது, சிட்டில இருக்கிறதுனால நமக்கு அது
ப்ரோ. ஒன்றே ஒன்று தான் ப்ரோ. இது இப்போ நான் ரீசெண்ட் டேஸில் நடக்கிறது இந்த ஜாதி, அதுக்கப்புறம் சைல்டு அப்யூஸ் அதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அவங்களாம் ஒரேடியாக தூக்கிடணும் ப்ரோ. இந்த தூக்கில் போட்டணும், இல்லை சுட்டுடணும், இல்லை என்கவுண்டர் அந்த மாதிரி பண்ணி அதான் ப்ரோ.
தூக்குல போடணும்.
தண்டனை இதாக இருந்தால் தான் ப்ரோ தப்பு குறையணுவாங்களே, அந்த மாதிரி தான் ப்ரோ. வேறு எதுவுமே கிடையாது.
ஆனா காதல்ல சாதி பாக்குறது எப்படி நினைக்கிறீங்க?
அது உண்மையாலுமே சொல்கிறேன், நான் வந்து சிட்டியில் இருந்ததுனாலே என்னன்னு தெரில, வில்லேஜில் வந்து அது பார்க்குறாங்க, சிட்டியில் அது கிடையாது ப்ரோ. எல்லாருமே ஒரு எப்படி சொல்கிறது, மேல் ஜாதியோ கீழ் ஜாதியோ லவ்வுன்னும் போது அது இதாகிடுறாங்க. அது சிட்டி அவுட்டரில் போகும்போது அது இந்த இதெல்லாம் கேட்கும்போது இன்சிடெண்ட்டு இன்னும் பெரிய விஷயமா இருக்காது. ஓ இதெல்லாம் பார்க்குறாங்களா, இன்னும் இன்னும் இப்படிலாம் இருக்காங்களா, நம்மளுக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது. ஏன்னா நம்ம அங்கே இப்படி அப்படி இல்லை, நம்ம எவ்வளோ பிளஸ்டு சிட்டியில் இருக்கிறதுனால அப்படின்ற ஒரு இதாக இருக்குது.
இப்ப நீங்க வருங்காலங்களில் ஜாதி பார்க்க வாய்ப்பு இருக்கா பிரதர்?
இல்லை ப்ரோ, சத்தியமாக இல்லை.
அது சில இதில் இருக்குது, சில இதில் இல்லாமல் இருக்குது. அது எப்படி என்ன எடுத்துக்கலாம்.
நீங்க பேசுங்க, எந்த ஊரு பிரதர்?
திருத்தணி.
திருத்தணி. இல்ல நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ஊர்கள்ல எல்லாம் இப்போ ஜாதி ஆணவ படுகொலையெல்லாம் நடக்குது, வேற ஒரு ஜாதிக்காரங்களை இது பண்ணிட்டா கொல்றது, இதை பத்திலாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த விஷயங்கள்லாம் கேள்விப்படாம என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அந்த ஜாதியெல்லாம் வந்துட்டு தேவை இருக்காத ஒரு யூஸு தான். இது தேவையில்லாத ஒன்று தான். அதனால் வந்துட்டு அதை ரத்து பண்ணலாம்.
காதல்ல ஜாதி இருக்குங்கிறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை,
இல்ல நீங்க யாராவது லவ் பண்றீங்களா? இந்த மாதிரி பிரச்சனை ஏதாவது உங்களுக்கு நீங்க சந்திச்சிருக்கீங்களா?
என்னோடய மேரேஜே லவ் மேரேஜ் தான், லவ் மேரேஜ் தான்.
லவ் மேரேஜ்.
அதனால் வந்துட்டு என்னுடைய இது பார்த்தீங்கன்னா வேறு வேறு கேஸ்ட்டு தான் இருந்தாலும் வந்துட்டு எங்கள் வீட்டில் அக்செப்டட் தான். அதனால் பிரச்சனை கிடையாது.
நான் கேட்குறேன், நீங்க தப்பா நினைக்க மாட்டேங்கிறத சொல்றேன். இப்ப அங்க வெட்டினவங்களே பாத்தீங்கன்னா இன்டர் கேஸ்டுங்கிறது மேல் ஜாதிக்குள்ள, இப்ப மேல்தட்டு மக்கள் சொல்லுவாங்களே, அவங்களுக்குள்ள கட்டிக்கிட்டா பிரச்சனை இல்லைன்னு விட்டுறாங்க. இதுவே ஒரு தாழ்த்தப்பட்டவன் பொண்ணை கட்டிட்டா அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அந்த சைடில் இருக்கிற நம்மளுக்கு எதுவும் தெரியாது. ஏன்னா வந்துட்டு திருநெல்வேலி அந்த சைடில் அந்த இதை சுற்றி தான் பேசுவேன்னு தெரியுது. அந்த சைடில் எப்படி இருக்கான்றது நம்மளுக்கு தெரியாது. நம்ம வந்துட்டு சென்னைன்றதுனால நம்மளுக்கு இங்கே இங்கே எப்படி என்னவோ அதுதான் வந்துட்டு தெரியும்.
இந்த ஜாதி வெறியர்களுக்கெல்லாம் நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்லணும்னா என்ன பிரதர் சொல்லுவீங்க?
மனிதன் வந்துட்டு பிறந்தது ஒரு டைம் தான் பிறப்பாங்க. அதனால வந்துட்டு சும்மா வெட்டு குத்து இதெல்லாம் தேவையே இருக்காது. பிறந்த வரையும் வந்துட்டு வாழ்ந்தோமா இருந்தோமா துன்புறுத்தாமல் போனோமா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
இந்த கிராமங்கள்ல இன்னும் ஜாதி அப்படியே இருக்குது, ஆனா நகரங்கள்ல இந்த மாதிரி ஜாதி பெருசா பாக்குறது இல்லைங்கிறாங்க. என்ன காரணமா இருக்கும் நீங்க?
ஏன்னா அப்டேட் ஆகுறாங்க, அவ்வளோதான். இங்கே
அறிவு இல்லைங்கிறீங்களா? இல்ல எனக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு தெரியல.
அப்டேட்டடுன்னா சொல்லணும் எப்படின்னா அறிவில்லைன்னு சொல்ல முடியாது.
இல்ல அதுக்கு அதான் அர்த்தம் இல்லைங்களா? இப்போ இல்ல நீங்களும் ஒரு ஜாதி, நான் ஒரு ஜாதி, பிரதர் ஒரு ஜாதியில இருந்திருப்போம் இல்லைங்களா? ஆனா நம்ம பாக்குறது இல்ல. அதே ஊர்ல பிறந்தோம், அதே ஊர்ல இருந்தோம், சம்பாதிக்கிறோம்.
ஊர்ல இருக்கிறவங்க என்னன்னா, அவங்க இந்த இந்த இதுல இருக்கணும் அப்படின்ற ஒரு இதுதான் தாட்ல தான் இருக்காங்களே தவிர, இப்போ சில பேர் வந்துட்டு ஊர்ல இருந்து அங்கருந்து இங்க வரும்போது மாறிக்கிறாங்கல்ல. இப்போ வந்துட்டு இந்த மாரி மாறி மாறி இந்த மாரி இருக்கணும் அப்படின்றது அந்த இதுல இருக்காங்க.
இல்ல நான் சிம்பிளா கேட்கறேன் பிரதர், ஊர்ல இருக்கிறோம், நான் ஜாதி பாக்குறேன், சென்னை வர்றேன், அது நகரத்துக்கு வர்றேன், நான் ஜாதி பார்க்க மாட்டேங்கிறேன். காரணம் என்னவா இருக்கும்?
இங்க இங்க எப்படி ஜாதியெல்லாம் பார்க்கறதெல்லாம் கிடையாது. எல்லாமே பொதுவா பழகுறது தான்.
இல்ல அங்கேயே அப்படி பழக மாட்டேங்கிறோம்னு நினைக்கிறீங்க?
பழகுறது கிடையாது. ஏன்னா வந்துட்டு இந்த காஸ்ட்டுக்கு இந்த ஏரியா வரையும் தான் இருப்பாங்க. இந்த காஸ்ட் இந்த ஏரியா தான் இருப்பாங்க. அதனால வந்துட்டு அது அப்படிதான்.
ஏதாவது ஒரு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கன்னா என்ன நினைப்பீங்க பிரதர்? என்ன தண்டனை கொடுத்தா இந்த மாதிரி ஜாதி வெறியர்கள் மாறுவாங்கன்னு நம்புறீங்க?
இந்த தண்டனைன்றதை நம்மள எதுவும் சொல்ல முடியாது. அது அவங்களா வந்துட்டு கரெக்ட். ஒரு மனுஷன் வந்துட்டு எல்லாருமே பொதுவா மனுஷனை மதிச்சாலே போதும். தண்டனைன்றது பெருசா எதுவும் கிடையாது.
ஒரு ஒரு குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த ஆணவ படுகொலையிலே ஒரு இன்ஸ்பெக்டர் ஃபேமிலியே அதை பண்ணியிருக்காங்க. இவ்வளவு படிச்சவங்க பண்ணியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க பிரதர்?
அதை தான் சொல்றேனே. பொதுவா வந்துட்டு எப்படின்னா இப்போ தானை வந்துட்டு அடுத்து அவங்களுக்காக பயந்து இவங்களுக்காக பயப்படாம தனக்காக வந்துட்டு வாழ்ந்தாங்கன்னா இந்த இதெல்லாம் வராது.
அதாவது ஓகே, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா நம்ம ஆளுங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதுக்காக கொல்றாங்க. ஆனா அவங்க பிள்ளைகளை கொல்ல மாட்டேங்கிறாங்க, காதலிச்சவங்களை கொல்றாங்களே பிரதர். நீங்க சொல்லுங்க பிரதர், இந்த ஜாதி பாக்குறத பத்தி என்ன பிரதர் நினைக்கிறீங்க?
ஜாதி பார்க்குறதுலாம் இப்போல்லாம் தப்பு ப்ரோ. இப்போலாம் மாற்றிட்டு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் ஏகப்பட்ட கொலைலாம் பண்ணுறாங்க, வேஸ்ட்டு தான் எல்லாமே.
ஆனா இப்போ ஒரு ஆணவ படுகொலை கூட நடந்திருக்கு, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. திருநெல்வேலியில இந்த மாதிரி உயர் ஜாதி பொண்ணை லவ் பண்ணாங்கன்னு வெட்டி கொன்னுட்டாங்க. இந்த விஷயங்கள்லாம் கேட்கும்போது என்ன நினைக்கிறீங்க?
யோசிச்சு பார்த்துருக்கலாம் ப்ரோ. செத்தவங்களுக்கு வந்து லைஃப் இருக்குல்ல, இத்தனை வருஷம் அவங்க கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. விட்டுட்டாங்கன்னா பிரச்சனையே கிடையாது. யோசிச்சு பார்த்து விட்டுருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு 5 நிமிஷம் தான். அவர் கொன்னவர் கூட ஒரு அத்லீட் பிளேயர் ஆமா அவரோட லைஃபும் போச்சு, தேவையில்லாமல் போயிடுச்சு.
ஆமா, இந்த விஷயங்களை கேள்விப்படாம என்ன பிரதர் நினைக்கிறீங்க?
இன்னும் இந்த மாதிரி பைத்தியக்காரங்க இருக்கிற வரைக்கும் இந்த நாடு உருப்படாது ப்ரோ. அரசியல் கட்சியெல்லாம் அதை வச்சு அவங்கவுங்க அவங்களோட வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கவுங்க புரிஞ்சால் மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். ஒருத்தர் வந்து ஏற்றி விடுறாங்கன்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்க பேசுவாங்க, அவங்க பேசுவாங்கன்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் பண்ணுறது. அவங்க ஃபஸ்ட்டு நமக்கு நம்ம கரெக்டாக இருந்தால் போதும்னு நினச்சாங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது ப்ரோ.
ஆனா அந்த பையனை வெட்டி கொன்னுட்டாங்க, அவங்க பொண்ணை சும்மா விட்டுட்டாங்க. எப்படி பாக்குறீங்க? லவ் பண்ணது ரெண்டு பேரும் தான்.
அதான் என்ன ப்ரோ.
நீங்க எந்த ஊர் பிரதர்?
நான் திண்டுக்கல் ப்ரோ.
நீங்க திண்டுக்கல். இப்ப அந்த ஊர் சைட்ல எப்படி பிரதர் இந்த ஜாதி பிரச்சனைகள் இருக்குதா? இப்ப சென்னையை கம்பேர் பண்ணும்போது எப்படி பாக்குறீங்க?
இப்போ எங்கள் ஏரியா சைடெலாம் அந்தளவுக்கு இருக்காது ப்ரோ. நான் திண்டுக்கல் கோவிலூர்.
ஆ,
எங்கள் ஏரியா சைடு அந்தளவுக்கு ஜாதி பிரச்சனைலாம் இருக்காது, இதெல்லாம் இருக்காது.
இவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கொடுத்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க பிரதர்?
இவங்களுக்கு தண்டனை கரெக்டான ஒரு போலீஸ்காரங்க எல்லாம் கரெக்டாக இருந்தாலே இவங்க எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டாங்க. அந்த இதில் கரெக்டாக இருந்தாலே போதும் ப்ரோ. அதை தாண்டி
இல்ல நீங்க அந்த தப்பு பண்ணதே ஒரு போலீஸ் ஃபேமிலி தான். அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் இன்ஸ்பெக்டரா இருக்காங்க.
அதான் அவங்க ரெண்டு பேரும் போலீஸ் தான். அதான்
அவங்க இவ்வளவு தைரியமா பண்ணிட்டு ஸ்டேட்டஸ் போடுறாங்க, நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன், எங்க பிள்ளைகளை தொட்டா இப்படித்தான் அப்படின்னு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் ப்ரோ, படித்தா எல்லாம் இது பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க. படித்தாலாம் கிடையாது ப்ரோ. அவங்கவுங்க நினச்சா மட்டும் தான் மாற முடியும். படித்தாலாம் அது சும்மா கண் துடைப்பு தான். அவங்கவுங்க மனசில் நினைக்கணும் நம்ம மாறிட்டோன்ட்டு, இல்லைன்னா நான் மாற முடியும்.
ஜாதி வெறியர்களுக்கு ஒரு பதில் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
அவங்களாம் பேசுகிறதே வேஸ்ட்டு ப்ரோ. அவ்வளோதான்.
என்ன தண்டனை கொடுத்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தண்டனைனா எனக்கு தெரியல ப்ரோ. அவங்களுக்குலாம் என்ன ப்ரோ தண்டனை? இருக்கிறதுலே மரண தண்டனை மட்டும்தான். அதையும் இவங்களுக்கு எத்தனை கொடுத்தாலும் எங்களுக்குலாம் பத்தாது ப்ரோ. ஒருத்தர் பின்னாடி இருந்து சொல்லிகிட்டே தான் ப்ரோ இருப்பாங்க, நம்ம ஜாதியை விட்டுறக்கூடாது விட்டுறக்கூடாதுன்னு. அவங்களெல்லாம் முடிச்சு விட்டா போதும் ப்ரோ. அவங்களுக்குலாம்
இதுக்கு சீமான் மட்டும்தான் போராடணும்னு சொல்லிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சீமான் அவரோட அரசியலை?
சீமானா தான் அவர் மட்டும்தான் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
ஆனா அந்த ஜாதியை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஜாதி தேவைன்னு நினைக்கிறீங்களா?
ஜாதி தேவை, ஆனால் ஜாதி வச்சுட்டு ஒரு இது பண்ணக்கூடாது. எப்படின்னா, ஒரு ஜாதி வச்சுட்டு ஒருத்தருக்கு பிரச்சனை பண்ணுறாங்களே, இந்த ஜாதி நீ இந்த ஜாதி இதே பர ஜாதி, ஒரு காலம் இருந்துச்சு. ஒரு 20 30 வருஷம் 50 வருஷம் முன்னாடிலாம் ஜாதி இது பார்த்தாங்க. அந்த ஜாதி பார்த்தனால என்ன கிடைக்குது? மனசுக்கு ரெண்டே கை ரெண்டே கால் எல்லாமே எல்லாருக்கும் ஒரே இது தானே இருக்குது. ஏன்னா அந்த ஜாதிக்கு ஒரு 4 கால் இருக்குது, இல்லை இந்த ஜாதிக்கு ஒரு 2 கால் எக்ஸ்ட்ரா இருக்குது, அப்படி ஒன்றும் கிடையாது. இல்லை, மதம் தான் பார்க்குறத தவிர மதம் பார்க்கக்கூடாது. மதோட மனசு தான் பார்க்கணும். எப்போவுமே ஒரே ஜாதி இருக்கணும், ஒரே மனசு இருக்கணும். நான் கூட தான் ஒரு ஜமீன் பருவத்தில் பிறந்தேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் எங்கள் வீட்டுக்கு வந்து நான் சின்ன வயசில் பார்த்துருக்கு. இப்போ ஏசி ஜாத்தியெல்லாம் பசங்களாம் எங்கள் வீட்டுக்கு வர மாட்டாங்க. வந்தால் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா திட்டுவாங்க. இப்போ பாருங்க, அவங்க பெரிய ஆள் ஆகிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து இப்போ சோத்துக்கு வழி இல்லாமல் இப்போ பஞ்சாயத்து நான் பேர் இங்கே வந்து வேலை பார்க்குறேன். ஊரு விட்டு ஊர் வந்து நான் கல்யாணம் பண்ணி நான் வேலை பார்க்குறேன், என் பொழப்ப தான் பார்க்குறேன். என்ன சொல்கிறீங்க? இதில் ஜாதி எங்கே வந்துச்சு? ஜாதி என்னை காப்பாற்றுதா? நான் எங்கே போய் பொழப்பு திட்டுறதா எனக்கு சோறு போடுது. ஜாதி கிடையாது. ஜாதி பார்க்க தப்பு இல்லை. ஜாதி வந்து ஒரு குடும்பத்தில் இந்த ஜாதி அந்த இது பார்க்கலாம் சமூக. மற்றபடி ஜாதி வச்சுட்டு கல்யாணம் பண்ணக்கூடாது. இல்லை ஜாதி வச்சுட்டு யாருக்கு
ஆனா வெட்டி எல்லாம் இப்ப கொன்னுடுறாங்க, வேற ஜாதி பையனை வேற ஜாதி பொண்ணு கல்யாணம்.
அது தப்பு. மனுஷன் தான் காரணம். இப்போல்லாம் ஜாதி இருந்துச்சு, ஒரு 50 வருஷம் 100 வருஷம் ஜாதி பார்த்தாங்க. இப்போல்லாம் ஜாதி பார்க்கக்கூடாது. இப்போ வந்து மனசு தான் பார்க்கணும். பையனு நல்லா இருக்கா இல்லை பொண்ணு நல்லா இருக்கா, அவங்க வாழணும்னு ஆசைப்படுறாங்க, வாழ விடணும். தவறு செஞ்சால் அதுக்கு வந்து தண்டனை கொடுக்கலாம். அதுக்காக வந்து வெட்டி விடுறது இது பண்ணுறது எல்லாம் சப்போஸ் அந்த பையன் நல்லா நீங்கள் வாழ்ந்து காட்டினா அப்போ என்ன பண்ணுவீங்க? நீங்கள் ஒரு 100 வருஷம் வர நகை கொடுக்க போகிறீங்களா, இல்லை காரவங்களா கொடுக்க போகிறீங்களா? ஒன்றும் கொடுக்க போகிறது இல்லைல்ல. அப்புறம் ஜாதி பார்க்குறீங்க. இன்றைக்கி நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுக்காம ஒரு ஜாதிக்கு கெட்டவன் அவன் நல்லவன் எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த வகையில் நியாயம்? ஒருத்தருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காம நீங்கள் கெட்டவன் எப்படி நினைப்பீங்க? அந்த பையனை வெட்டிட்டீங்க உதாரணத்துக்கு, அந்த பையன் நல்லவன் கூட இருந்திருக்கலாம், அவன் நல்லா வாழ்ந்துருக்கலாம். நீங்கள் அதை எதிர்த்து பார்த்தீங்க இல்லைல்ல. பார்க்க
இப்ப வெட்டி கொண்ட பையன் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான், ஐடியில ஒர்க் பண்றான்.
இப்போ அவன் நல்லவன் கெட்டவன் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் பண்ணுறீங்கன்னா அது வந்து யார் ஜாதி என்ன பண்ண ஜாதி அவன் அவன் பிறகுறது வந்து அவன் அப்பா அம்மா ஜாதி அவன் ஜாதியோட பிறந்தா, அதாவது அவன் பிறக்கிறதுக்கு முன்னாடி அவனுக்கு ஜாதினா தெரியாது. மனசு தான் எல்லாரோட மனசு தான் காரணம். அதாவது நம்ம தான் ஜாதி ஜாதி பிரித்து கிரிச்சு பண்ணிவிட்டு இதை பண்ணுறோம், இந்த ஜாதி அந்த ஜாதி. ஜாதி வந்து நீங்கள் வீட்டில் வச்சு பார்க்கலாம், இது பண்ணலாம். ஆனால் மனசுக்கு வந்து வேணுமே ஒரு ஜாதி வச்சுட்டு பிரச்சனை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாது. மனசுக்கு ஒரே இதாக, ஒருத்தர் ஒரே ஆட்டு தான், ஒரே கை ஒரே கால், எல்லாருக்கும் ஒரே சேம் தான். ஏன் ஜாதி வெறி வச்சுட்டு ஆளாளுக்கு வீட்டில் சேர்க்காம சாப்பிடாம இதெல்லாம் பண்ணுறது தப்பு. அதாவது
இவங்களுக்கு என்ன தண்டனை? இந்த மாதிரி ஜாதி வெறி பார்த்து மனுஷங்களை கொல்றவங்களை, இந்த மாதிரி நல்ல கெட்டது பண்றவங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தா சரியா இருக்கும்?
ஆக்சுவலி இந்த மாதிரி ஜாதி வெறி பிடிக்கிறவங்களுக்குலாம் அவங்களுக்கு வந்து ஒரு நடுத்தர குடும்பத்தில் போயிட்டு விட்டுறணும். அப்போ தான் கஷ்டம்னா என்ன தெரியும். கஷ்டம் தெரியாதனால தான் ஜாதி வெறி பிடிக்குது அவங்களுக்கு, மற்றபடி ஒன்றும் கிடையாது. பணம் இருக்கனால தான் திமிழில் ஆடுறாங்க. இது ஒரு குடும்பத்தில் பணம் இல்லைன்னா என்ன பண்ணுவான்? அப்போ ஜாதி போய் பார்ப்பானா? அவங்க குடும்பத்தில் சோத்துக்கு வழி இல்லைன்னா அங்கே போய் ஜாதி அவன் பார்ப்பானா? பார்க்க மாட்டான்ல. அப்போ அந்த நேரத்தில் அவனுக்கு ஜாதி தெரியுமா? இல்லை அவங்க குடும்பத்துக்கு சோறு போடுறதுக்கு வழி பார்ப்பானா? ஜாதி வந்து ஒரு வெறி பிடிச்சவங்க தான். அதாவது சும்மா இதை வச்சுட்டு அரசியல் ஆகிறாங்க, இதை வச்சுட்டு ஒரு வந்து சமுதாயத்தில் ஒரு இது பண்ணுறாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் ஜாதி இருங்க, இது நாயக்கர் ஜாதி, செட்டியார் ஜாதி, ஆயர் ஜாதி எல்லாமே இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் ஜாதி வச்சுட்டு சமுதாயத்தில் வந்து யாருக்கும் தாழ்த்து பார்க்கக்கூடாது, யாருக்கும் கெட்டவங்க பார்க்கக்கூடாது. ஒரு சமுதாயம் சந்தோஷமாக இருக்குது. ஃப்ரெண்டு இப்போ கூட தான் என்னோட முஸ்லீம்ஸ் இருக்காங்க, கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க, எல்லாமே ஃப்ரெண்டு இருக்காங்க. நான் வீட்டுக்கு போகிறேன், சாப்பிட்றேன், அதுக்காக அவன் கெட்டவனா எங்கள் அம்மா கூட சொல்லுவேன், அது போகக்கூடாது வரக்கூடாதுன்னா அதெல்லாம் எந்த வகையில். அப்போ நீங்கள் யாருமே சொல்கிறவங்க தான் அதிகம் போயிட்டு அவங்க ஜாதிகளை உட்காந்து சாப்பிட்றாங்க, சரக்கு அடிக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. வெளியில் வந்து சும்மா சீன் காட்டுறதுக்கு நான் இந்த ஜாதி அந்த ஜாதி காட்டுறாங்க. சரி, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், இந்த இன்னைக்கு வரைக்கும் யார் ஜாதியோட வெறியோட கேட்குறாங்க அந்த ஒரு ஆள் கூட காட்டுங்க. இவர் வந்து யாருக்கிட்ட பழகிறது இல்லை கேளுங்க, ஒருத்தரை காட்டுங்க. நான் இப்போ எந்த ஊரில் காட்டு, இந்தியாவில் எந்த ஊரில் காட்டுங்க, இவன் தான் போய் இந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகிறது இல்லை, இல்லை அவன் வீட்டுக்கு போகிறதில்ல, யாரும் ஒருத்தரை காட்ட முடியுமா? அப்போ எதுக்கு எல்லோரும் தான் பழகுறீங்க? அப்புறம் தெரியாத மாதிரி ஏன் நடிக்கிறீங்க? நான் ஜாதி ஜாதி சொல்லிட்டு முஸ்லீம் வீடு போகிறீங்க, கிறிஸ்டியன் ஃபங்க்ஷனும் போகிறீங்க, எல்லா ஃபங்க்ஷனும் தானே அட்டன் பண்ணுறீங்க, சாப்பிட்றீங்க. அப்புறம் என்ன அங்கே ஜாதி கிடையாது. ஒரு இடத்துல பிரச்சனை வரும்போது அந்த பையனை ஜாதி மாதிரி சொல்லி பிரச்சனை பண்ணால் எந்த வகை நியாயம்? அதாவது என்னை பொறுத்தவரை எல்லாரோட சமுதாயம் சந்தோஷமாக எல்லாரோட அண்ணா தம்பி மாதிரி பழக்குங்க, என்ன எல்லாரோட அப்படி இருங்க, அதுதான் நியாயமான இது. ஜாதி வெறி பிடிச்சிட்டு எல்லாருக்கிட்டே பிரச்சனை பண்ணக்கூடாது. எனக்கு என்னை பொறுத்தவரைக்கும் எல்லாமே ஒரே ஜாதி தான். ஜாதி வந்து பண்ணக்கூடாது. ஜாதி வந்து வீட்டில் பண்ணலாம், சமுதாயத்தில் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் ஜாதி வச்சு ஒரு இது பண்ணக்கூடாது. என்னை பொறுத்தவரை இது சரியான வார்த்தை கிடையாது, அது தவறான வார்த்தை தான்.
அது அந்த காலத்தை பண்ணது ப்ரோ. அது இன்னும் தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க இப்போ வரையும். அது வரையும் இப்போ எல்லாம் மாறிட்டாங்க, சுச்சுவேஷன்லாம் மாறிடுச்சு. இப்போ யாரும் அப்படி இல்லை. இப்போ எல்லாம் ஜாதிலாம் பார்க்கறது கிடையாது. ஜாதியெல்லாம் மறக்கணும்னு பார்த்துட்டு இருக்காங்க எல்லாருமே. ஆனால் இன்னும் ஊருக்காரங்க அப்படிதான் இருக்காங்க பாதி பேர். அவங்களாம் எப்போ மாறுவாங்க தெரில.
அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன பிரதர் தோணுது? அதெல்லாம் பார்க்கும்போது இந்த ஊருக்காரங்க அப்படி பண்றாங்க அப்படிங்கும்போது என்ன தோணுது?
அவங்க எப்போ திருத்துவோம், எப்படி திருந்துவாங்களா ஃபர்ஸ்ட் அப்படின்னு யோசிக்கிறோம். திருந்த மாட்டாங்க, எப்படி இருந்தாலும் கஷ்டம் தான் அது. ஆனால் கஷ்டமான விஷயம் திருந்ததுலாம்
ஏன் திருந்தன்னா கஷ்டமான விஷயம்னு சொல்றீங்க?
அவங்களாம் முடியாது.
அதான் கூறிட்டாங்க.
அதிலே ஊறிட்டாங்க, அதிலே ஊறிட்டாங்க, ஃபுல்லாக ஊறிட்டாங்க. அதனால கஷ்டம் தான் அது.
இல்ல இப்ப சென்னையில ஏன் அப்ப ஜாதி பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
சென்னையிலையா?
அது சுச்சுவேஷன் மாறிடுச்சு ப்ரோ. யார் லவ் பண்ணுறாங்க, ஜாலியாக இருக்காங்க, பேசுகிறாங்க, அதெல்லாம் யாரும் கண்டுக்கிறது இல்லை. அதனால எப்பயும் ஜாலியாக இருக்க மாதிரி இருக்க போகிறாங்க.
இப்போ ஒருவேளை அந்த கிராமத்துக்கு இல்லை நீங்க இன்னும் ஜாதி வெறியில இருக்கிறது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இல்ல நம்ம அளவுக்கு இன்னும் அவங்க வளர்ச்சி அடையலைன்னு நினைக்கிறீங்களா?
அவங்க பிறந்த அன்னைக்கு அந்த ஜாதி நடந்துச்சு, அந்த வளர்ச்சி இப்போ வரையும் இருக்காங்க.
சரி,
அதெல்லாம் மாறி போய் இந்த காலத்தை மாறிடுச்சு எல்லாமே. நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்னு அப்படியே தான் இருக்காங்க.
அதான் ஏன் அது எப்படி பாக்குறீங்க நீங்க?
எப்படி பார்க்கறதுன்னா, சொல்லி திருந்த முடியாது, திருத்த முடியாது, வேஸ்ட்டு. சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நம்ம மாறிக்கணும் ஒழுங்கா.
இந்த செய்தியெல்லாம் கேள்விப்படாம உங்களுக்கு என்ன பிரதர் தோணுச்சு?
என்ன தோணுதுன்னா, எதுக்கு அவங்க இருக்கணும், நம்மளே கொண்டுடலாம் போல தோணும். அதில்
பிரதர், இதுக்கு வந்து எந்த கட்சியுமே வந்து குரல் கொடுக்கல. நாம் தமிழர் கட்சி சீமான் மட்டும் குரல் கொடுத்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
சும்மா குரல் கொடுத்துருக்காரா?
ஆமா, சீமான் குரல் கொடுத்திருக்காரு, அவர் மட்டும் தான். அவர் என்ன சொல்லிருக்காரு, தகுந்த தண்டனை உடனே கொடுக்கணும்.
ஆ,
அந்த அது அவங்க எந்த குடும்பமா இருந்தாலும் பரவாயில்ல.
அது கண்டிப்பாக நடத்துங்க. நிறைய நடந்த விஷயம்.
அது சீமான் அவர் சொன்னதை பத்தி என்ன பிரதர் நினைக்கிறீங்க?
சொன்னது தப்பு எதுவும் இல்லையே, கரெக்டாக சொல்லிருக்காரு, பிரச்சனை கிடையாது. அது நடந்தால் நல்லது தான்.
சீமான் இல்ல, ஏன்னா அதிமுக இருக்கு, திமுக இருக்கு, எல்லா கட்சிகள் இருக்கு. ஆனா சீமான் மட்டும் குரல் கொடுத்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க அந்த விஷயத்த?
சீமான் குரல் கொடுத்து பார்க்கணுமா? அது யாரும் அதில் கண்டுக்கல. இவர் குரல் கொடுத்துருக்காருன்னா அதை நோட் பண்ணுறதுன்னு அர்த்தம். ஏதோ நோட் பண்ணுற விஷயத்துல, அதனால குரல் கொடுத்துருக்காரு.
வேணாம்னா நான் அந்த சாதி ஆகிக்கணும், நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
இப்ப நீங்க ஒரு பொண்ணு பாக்குறீங்க, ஜாதி பார்த்து கல்யாணம் பண்ணுவீங்களா இல்ல ஜாதி பார்க்காம கல்யாணம் பண்ணுவீங்களா?
ஜாதி வேண்டாம் நமக்கு, வேண்டாம்.
வேண்டாம், ஜாதி ஒழிப்போம்.
எந்த சாதியாக இருந்தாலும் பரவாயில்ல.
சரி.